அனைவருக்கும் வணக்கம். அமீரக எழுத்தாளர்கள் மற்றும் வாசக குழுமம் சார்பில் கானல் அமீரகம் நடத்துகிற உலகளாவிய சிறுகதை போட்டியை பற்றி தான் நான் இங்கே அறிவிக்க வந்திருக்கேன். இந்த சிறுகதை போட்டியில் வெற்றி பெறவங்களுக்கு முதல் பரிசு 10,000, இரண்டாம் பரிசு 5000, மூன்றாம் பரிசு 3000. இது போக தேர்ந்தெடுக்கப்படுற 12 கதைகளுக்கு தலா 1000 ரூபா பரிசாக வழங்கப்பட இருக்குது. சரி, இப்போ இந்த போட்டிக்கான விதிமுறைகளை பார்ப்போம். இந்த போட்டியில் கலந்துக்கிறவங்க கண்டிப்பாக 18 வயதிற்கு மேல் உள்ளவங்களாக இருக்கணும். உங்களோட கதை எங்கேயாவது பிரசுரிக்கப்பட்டதாகவோ இல்லைனா வேறு ஏதாவது போட்டிக்கு அனுப்பப்பட்டதாகவோ கண்டிப்பாக இருக்கவே கூடாது. உங்களோட கதைகள் முடிஞ்ச அளவுக்கு 1000 வார்த்தைகளுக்கு மிகாமல் இருக்கிற மாதிரி பார்த்துக்கங்க. ஒருத்தர் அதிகபட்சமாக 2 கதைகளுக்கு மேலே அனுப்பவே கூடாது. அந்த 2 கதைகளுமே வேர்டு இல்லைனா kaanaluae@gmail.comங்கிற முகவரிக்கு தட்டச்சு செய்யப்பட்டதாகவே இருக்கணும். PDF கூடவே கூடாது. உங்களோட கதை எந்த வகையை சேர்ந்ததாக கூட இருக்கலாம். ஆனால் தனிப்பட்ட காழ்ப்புணர்ச்சி, சாதி, இன, மத வெறுப்புணர்ச்சி இதெல்லாம் சம்மந்தப்பட்டதாக இருக்கக்கூடாது. போட்டியாளர்கள் உங்களோட சிறுகதை அனுப்பும்போது அதோடு சேர்த்து உங்களோட முகவரியையும் தொலைபேசி எண்ணையும் உங்களோட சிறுகதை எங்கேயுமே அனுப்பப்பட்டது கிடையாது, பிரசுரிக்கப்பட்டது கிடையாதுங்கிற உறுதிமொழியையும் சேர்த்தே அனுப்புங்க. போட்டிக்கான இறுதி நாள் ஆகஸ்ட் 15 இந்திய நேரம் நள்ளிரவு 12 வரைக்கும் இருக்குது. அதனால் தாராளமாக அனுப்ப பாருங்கள். போட்டியில் கலந்துக்குங்க, பரிசுகளை வெல்லுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி.